வணக்கம் மக்களே, இன்று குறுந்தொகையின் முன்னூற்றி ஐம்பத்தி ஒன்றாவது பாடலை கேட்போமே. வளையோய் உவந்திசின் விரைவுறு கொடுந்தாள் அளை வாழ் அலவன் கூர் உகிர் வரித்த ஈர் மணல் மலிர் நெறி சிதைய இழுமென உரும் இசைப் புணரி உடைதரும் துறைவற்கு உரிமை செப்பினர் நமரே. விரியலர் புன்னை ஓங்கிய புலால்அம் சேரி இன் நகை ஆயத்தாரோடு இன்னும் மற்றோ இவ் அழுங்கல் ஊரே. பாடியவர் நெய்தல் திணை பாடுவதில் வல்லவரான அம்மூவன். தலைமகன் தமர் வரைவொடு வந்த வழி நமர் அவர்க்கு வரைவு நேரார்கொல்லோ என்று அஞ்சிய தலைமகட்குத் தோழி வரைவு மலிந்தது. தலைமகன் வீட்டார் பெண் கேட்டு வரும்பொழுது தன்னுடைய வீட்டார் இசைவு கொடுப்பார்களோ கொடுக்க மாட்டார்களோ என்று தலைவி வருந்தும் பொழுது தோழி தன் வீட்டார் தலைமகன் வீட்டார்க்கு வரைவு நேர்ந்தார்கள் என்பதை தோழி தலைவியிடம் சொல்லுகிறாள்.